அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது 60 நொடியில் நீங்கள் எது கேட்டாலும் கேட்டபடி உடனே கிடைக்கும். சித்தர்கள் பல அற்புதமான சக்திகளையும் பல அற்புதமான சித்து விளையாட்டுகளும் செய்துட்டு வந்தாங்க. அதே போல அவங்களுடைய பல அற்புதமான கலைகள் நிறைய அழிஞ்சிட்டே வந்திருக்கு. அதுல ஒரு குறிப்பிட்ட கலைகள், ஒரு சில கலைகள் சித்தர்கள் அவங்களோட வழி வந்தவங்களுக்கா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில என்னுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு கலையை பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறோம். இது ஒரு முத்திரை பிரயோக முறையா உங்களுக்கு இருக்கும். இந்த முறையில நான் முறை எப்படி பண்றதுங்கிறதையும் உங்களுக்கு நான் விளக்கமாக கொடுக்குறேன். அதே போல இது எப்படி வேலை செய்யுது, எதனால நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். அதனால நான் சொல்ற முறையை அப்படியே முழுமையா கேளுங்க. இதுல நான் எந்தவித ஒளிவும் மறையும் இல்லாமல் என்னுடைய குரு எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை அப்படியே நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். கண்டிப்பா இது உங்களுக்கு வேலை செய்யும். செய்த முதல் நாளே உங்களுக்கு மாற்றம் தெரியும். குறைஞ்சது 7லிருந்து 21 நாட்கள் பண்ணி பாருங்க. வெறும் 60 நொடிகள், அதாவது ஒரு நிமிடம் தான் இதுக்கு நீங்க செலவு பண்ண போறீங்க. இப்ப நம்ம இந்த முறை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்துக்கலாம். முதல்ல உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற உங்க தேவையில முழு தெளிவு அடைந்து கொள்ளுங்க. நிறைய பேருக்கு அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுலே ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கிறாங்க. நமக்கு தேவையில என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும். கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதுக்கு பணம் வேணும்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்க கிட்ட போய் உனக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு கேட்டால் ஒரு செகண்ட் அவங்களே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இல்லை வாய்க்கு வந்த மாதிரி ஏதோ ஒரு அமௌண்ட்டை சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவை, எவ்வளோ அமௌண்ட்டு தேவை அப்படிங்கிறத முதல்ல தீர்க்கமாக முடிவு பண்ணும். எனக்கு 10 லட்ச ரூபா வேணும், எனக்கு 1 கோடி ரூபா வேணும் அப்படின்னாலுமே எவ்வளவு வேண்டுமோ அதை தீர்க்கமான முடிவுகளாக முதல்ல எடுங்க. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய தீர்க்கமான முடிவு நீங்கள் நம்புற வகையில் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சடனாக 1 கோடி ரூபா அப்படின்னு சொன்னால் அது உங்கள் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது அப்படிங்கிற நிலையில இருந்தீங்க அப்படின்னா அந்த எண்ணிக்கையை நீங்கள் வைக்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மாதத்துக்கே ஒரு 10,000 ரூபா தான் சம்பாதிக்கிறீங்க. எனக்கு அடுத்த மாதமே 1 கோடி ரூபா வேணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட மனதுக்கு நல்லா தெரியும், இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு 1 கோடி ரூபாய் நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறனால அது உண்மை இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மனமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் காரணமாக தான் நான் சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் மனம் நம்பாத விஷயங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் செலுத்தாதீங்க. இப்போ நீங்கள் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் மனம் 1 லட்ச ரூபாய்க்கு ஏற்புடையதான்னு பாருங்க. ஏற்புடையது என்றால் 1 லட்சத்துக்கு பண்ணுங்க. 1 லட்சம் கிடைச்ச பிறகு அடுத்து 2 லட்சம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டு போங்க. அப்பதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். விடுங்க, 10,000 ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா, 20,000 ரூபாய்க்கு ட்ரை பண்ணுங்க. அந்த 20,000 கிடைச்ச பிறகு அடுத்து 40,000 அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு நம்பிக்கை அதிகப்படியாக இருக்கும். உங்கள் மனமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு இருக்கும். இதை நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குறிக்கோள் என்ன நீங்கள் தெளிவு அடைஞ்சிட்டீங்க. எனக்கு இதுதான் எனக்கு தேவை, எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வேணும், இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு தெளிவு அடைஞ்சிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் பண்ணலாம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே தேவையில்லை, ஆனால் நான் ஆசைப்பட்டதை நான் அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதில் தீர்க்கமாக இருந்தாவே போதும். ஒரு சில பேர் எனக்கு 1 கோடி ரூபா வேணும், எனக்கு உடனே வேண்டாம், ஆனால் எனக்கு 1 கோடி ரூபா வேணும்னு அந்த 1 கோடி ரூபா தீர்க்கமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கிடைக்கும். அவங்க இந்த வழியில தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற எந்த ஒரு வழியும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் சேரக்கூடிய அந்த இடத்தை மட்டும் நீங்கள் குறிக்கோளாக வைத்து எனக்கு 1 கோடி ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த 1 கோடி ரூபாய் அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த வழியை நீங்கள் சரியாக பின்பற்றிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட இலக்கை அடைஞ்சிருவீங்க. இப்போ நம்ம இது எப்படி பண்ணுறதுன்னு போகலாம். இதை வந்து ரெண்டாக பிரிப்போம். ரெண்டு முறையில் பண்ணுவாங்க. ரெண்டு முறையே ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது தான் இது பவர்ஃபுல்லாக இருக்கும். இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கு நீங்கள் தினமும் இரவு படுத்துவீங்கன்னா 8:50க்குலாம் வந்து பெட்டுக்கு போய்க்கோங்க. பெட்டுக்கு போயிட்டு உங்கள் பெட்லேயே அமைதியாக உட்காந்துட்டு நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிடுங்க. இப்படி மூச்சை இழுத்து மூச்சை வெளியிடும்போது உங்கள் மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு வரும். அதன் பிறகு உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு தெய்வத்தை நினச்சிக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம். இப்போ எனக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா நான் வந்து சிவனை வந்து விஷுவல் பண்ணிக்கிறேன். அடுத்து நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா என்னுடைய குலதெய்வம், என் குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சால் என் குலதெய்வத்தோட மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக நான் வந்து ஒரு 108 தடவை சொல்லணும். என் குலதெய்வத்தோட மந்திரத்தை ரொம்ப ஸ்லோவாக நிறுத்தி நிதானமாக சொல்லணும். எனக்கு என் குலதெய்வ மந்திரம் என்னன்னே தெரில அப்படின்னா நீங்கள் சொல்ல வேண்டாம். அதற்கு பதிலாக கணபதியோட மந்திரம் சொல்லணும். ஓம் கங் கணபதி நம அப்படின்னு கணபதியோட மந்திரம் பொறுமையாக சொல்லுங்கள். எந்தவித வேகமும் இல்லாமல் எந்தவித அவசரமும் இல்லாமல் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக கணபதி மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லுங்கள். அதன் பிறகு என்ன பண்ணும், அமைதியாக கண்களை மூடிக்கிட்டு உட்கார்ந்த மணிக்கே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு விருப்பமான சிவபெருமானை திருப்பி நினைக்க ஆரம்பிங்க. சிவபெருமானை நினைச்ச பிறகு அடுத்து திருப்பி உங்ககிட்டே நீங்கள் பேசணும். ஓம் மனமே சாந்தி சாந்தி, ஓம் மனமே சாந்தி சாந்தி, ஓம் மனமே சாந்தி சாந்தி அப்படின்னு திரும்ப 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 ஸ்லோவாக சொல்லிகிட்டே இருங்க. இது நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டெம்போ குறைய ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து ஒரு பிளர்ரான சூழ்நிலைக்கு நீங்கள் வர ஆரம்பிப்பீங்க. அதன் பிறகு உங்கள் கட்டிலில் படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு கண்களை மூடின மாதிரியே உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோட அமைதியாக படுத்து அப்படியே தூங்கிடுங்க. இதை வந்து நீங்கள் நைட்டு பண்ணணும். அடுத்தது காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும். அதாவது சொல்ல போனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4:20க்கு முன்னாடி நீங்கள் எந்திரிக்கணும். 4:20க்கு முன்னாடி எந்திரிச்சு நேராக போய் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு வந்தால் போதும். மூஞ்சி மட்டும் கழுவிட்டு வந்துட்டு முதல்ல சின்முத்ரால அமைதியாக ஒரு 2லேருந்து 3 நிமிடங்கள் உட்காருங்க. சின்முத்ராங்கிறது என்ன, உங்களோட ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் ஒன்று சேர்த்துட்டு மற்ற 3 விரல்களும் நீட்டி வைக்கிறது பேர் தான் சின்முத்ரா. இந்த சின்முத்ரால வந்து உங்களோட கைகளை வைத்துட்டு அமைதியாக உட்காருங்க. மெதுவாக உட்காந்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிடங்கள் உட்கார்ந்தா போதும். உங்கள் மனம் வந்து அமைதியாயிரும். ஏன்னா நீங்கள் போய் மூஞ்சி கழுவிட்டு வந்திருப்பீங்க, ஒரு சின்ன பதட்டம் வந்திருக்கும். அந்த பதட்டம் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சின்முத்ரா கம்மியாக பண்ணிக்கலாம். பதட்டம் இருந்துச்சுன்னா அந்த பதட்டம் போகிற வரைக்கும் பண்ணுங்க. ஒரு 2 இல்லாட்டி 3 நிமிஷத்துல போயிடும். அதன் பிறகு நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரல், 2 ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அது ரெண்டையுமே எடுத்து உங்கள் காதுக்குள்ளே நல்லா அழுத்தி சொருகிட்டு உங்களுடைய நாக்கு இருக்கு இல்லைங்களா, அதை மேல் நோக்கி மடிச்சுக்கோங்க.
நாக்கை உள்ளுக்குள்ளார மேல் நோக்கி மடிச்சுட்டு வாயை மூடிட்டு நல்லா மூச்சு காற்றை இழுத்து அப்படின்னு நீங்கள் வெளியிடணும் அந்த காற்றை. அதாவது நீங்கள் வந்து நல்லா மூச்சு காற்றை இழுத்துட்டு நாக்கை உள்நோக்கி மடிச்சுட்டு காது ரெண்டு மூடிட்டு அப்படின்னு பண்ணணும். இதை நீங்கள் பண்ணக்கூடிய ரூம் வந்து இருட்டாக இருக்கணும். உங்களுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஊதுபத்தி மட்டும் பற்ற வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க, இல்லாட்டி கண்களை வந்து மேல் நோக்கி புருவ மத்தியில் பார்க்கணும். சரியாக பண்ணணும்னா மேல் நோக்கி புருவ மத்தியில் பார்க்குறப்ப உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப வேகமாக கிடைக்கும். காதுக்குள்ள கைகளை விட்டுட்டு நாக்கை மேல் நோக்கி மடிச்சுட்டு கண்ணை வந்து புருவத்துக்கு நேராக வச்சுட்டு அப்படின்னு நீங்கள் பண்ணணும். நல்லா மூச்சு இழுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மெதுவாக அந்த மூச்சு காற்றை நீங்கள் வெளியிடணும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 தடவை ஒரு 60 நொடிக்கு நீங்கள் பண்ணிவிட்டு கண்களை மெதுவாக திறந்து நீங்கள் தூங்கிடக்கூடாது. உங்களோட மற்ற வேலைகள் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் எது வேணும் அது வேணும் எதுவுமே நீங்கள் கேட்கல, ஜஸ்ட் இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற வேலைகள் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதை நீங்கள் பண்ண முதல் நாளே உங்களுக்கு மாற்றம் தெரியும். நீங்கள் கேட்ட விஷயம் அடையிறதுக்கான வழிவகை கிடைக்கும். நீங்கள் ஒரு 1 கோடி ரூபா கேட்டிருக்கீங்கன்னா அந்த 1 கோடி ரூபா என்ன பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற வேஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் இது கிடைக்கக்கூடிய வழிகளை பயன்படுத்துங்க. குறைஞ்சது ஒரு 21 நாளாவது பண்ணுங்கள். அதாவது நான் ஆசைப்பட்ட விஷயம் அடையிறதுக்கான வழி கிடைச்சாலுமே 21 நாள் பண்ணுங்க. உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஜகேஸ்வரி மந்திரத்தோடைய அந்த ஒளி அதிர்வலைகள் உங்களுக்கு நல்லா தெரியும். இதை பண்ணும்போது ஒரு தனி அறையில் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வெறும் மட்டும்தான் பண்ணுவீங்களே, வேற எதுவும் நீங்கள் பண்ண போகிறதில்ல. ஆனால் வேற யாராவது அதை கேட்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஓம்னு சொல்கிற மாதிரியும் அது கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதே போல் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குளவி ரீங்காரம் விடுற சத்தம் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் பண்ணும்போது, இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்லா மூச்செழுத்து தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான உம்முன்னு உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு இந்த குளவி கொய்யன்னு ஒரு ரீங்காரம் விடும் இல்லைங்களா, இந்த மாதிரி ஃபீல் தான் உங்களுக்கு தலை முழுக்க உங்களுடைய அனைத்து மூளைகளுமே ஒரு அதிர்வலை உண்டாக்குற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த உணர்வோட பண்ணுங்க, ஒர்க் ஆகும். இது எப்படி வேலை செய்யுதுங்கிற விளக்கம் கொடுக்குறேன். நம்ம ஒரு விஷயத்தை நம்மளோட ஆழ்மனதில் பதிய வச்சும்போது அது நமக்கு நடக்கும். இதுதான் ஈர்ப்பு விதின்னு சொல்லுவோம். நைட்டு நீங்கள் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணும்போது சப்கான்சியஸ் ஸ்டேட்டில் உங்கள் மனம் இருக்கும். அப்போ நீங்கள் இதை பண்ணிகிட்டே தூங்கும்போது நீங்கள் நேரடியாக சப்கான்சியஸ் ஸ்டேட்டுக்குள்ளே போயிடுவீங்க. அப்போ இது வந்து உங்கள் ஆழ் மனதில் பதியும். விடிய காலையில் நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் மூளையில் அதிர்வலை உண்டு பண்ண ஆரம்பிக்கிறப்ப அது நம்ம ஆழ் மனதோட ஃப்ரீக்குவன்சியோட, அதனால காலையில் பண்ணுங்கன்னு சொன்னது அந்த டைமில் நடக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய குரு படுமன கட்டளை அப்படிங்கிற பெயரில் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அதே போல் இதை வைத்து நான் நிறையா என்னோடய ப்ராஜெக்ட்ஸ்க்கெலாம் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் அசைவ உணவு எக்காரணத்தை கொண்டும் தொற்றவே தொற்றாதீங்க. காஃபி, போதை வஸ்துக்கள் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுங்க. 21 நாள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும். 7 நாளில் மிகப்பெரிய மாற்றம் தெரியும். சரியாக பண்ணுறவங்களுக்கு ஒரே நாளில் மாற்றம் தெரியும். ஆனால் உங்களுக்கு சக்ஸஸ் வந்தாலும் 21 நாள் மறக்காமல் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அதோட பலன் முழுமையாக அடைவீங்க. நன்றி, வணக்கம்.